இன்றைக்கி யூடியூப்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் யூடியூப்னா என்னன்னு தெரியாத காலத்துலேயே பீக்கில் இருந்த ஒரு நபர் தான் வந்து பார்த்திங்கன்னா கௌரவ் திவாரி. 2012, 13, 14, 15 இந்த 4 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடிகட்டி பறந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர். அவர் வந்து வெளிநாட்டில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய புளோரிடா மாகாணத்துக்கு தன்னுடைய மேல் படிப்புக்கோசரம் போகிறாரு. அப்படி அவர் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியாக ஒரு ரூமில் வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து தங்குறாரு. அவர் வந்து காலேஜ் ஹாஸ்டலில் தங்கலை, ஒரு தனியாக ஒரு இடத்துல வீடு எடுத்து தங்குறாரு வாடகைக்கு, ரெண்ட்டுக்கு ஒரு தனியாக ஒரு ரூமு. இவர் தங்கியிருக்கிற ரூமில் வந்து ஒரு அப்நார்மலாக பாராநார்மல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்குது. அதாவது பாராநார்மல் ஆக்டிவிட்டீஸ்னால் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திடீர்னு ஒரு பொருள் யாரோ தள்ளி விட்டா கீழே விழுந்தா எப்படி விழுவோம் அந்த மாதிரி விழுவுறது, திடீர்னு சத்தம் கேட்கறது, யாரோ மேலே அழுத்துறது, யாரோ காலை பிடிச்சி இழுக்கிறது, இந்த மாதிரி வித்தியாசமான விஷயங்கள்லாம் அவருக்கு உணர்ந்திருக்கிறாரு. உணர்ந்த உடனே பக்கத்தில் இருந்தவங்ககிட்டலாம் கேட்டிருக்கிறாரு, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டலாம், ஏன்னா அது இந்த மாதிரி இந்த வீட்டில் வந்து பாராநார்மல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்குதுன்ட்டு. அவங்க சொல்லிக்கிறாங்க, உனக்கு முன்னாடி குடியிருந்தவங்களாம் இதாப்பா சொன்னாங்க, நீ அதே மாதிரி சொல்கிறேன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம ஊரில் எப்படி சாமி ஆடுறவங்க, பேய் ஓட்டுறவங்க, மந்திரிக்கிறவங்க இந்த மாதிரி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து வெளிநாட்டில் அதுக்குன்னு சரியாக ஆள்கள் இருக்கிறாங்க. அவங்கள உடனே கான்டாக்ட் பண்ணுறாரு. கான்டாக்ட் பண்ண உடனே ஒரு 4 பேர் வராங்க. வந்த உடனே இவரும் பக்கத்துலேயே போய் பார்க்குறாரு அவங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அவங்க பேய் ஓட்டுற வித்தைகள்லாம் பார்க்குறாரு. பார்த்த உடனே வந்து அவங்க பேய் ஓட்டுறாங்க. அன்னைக்கு நைட்டு அவர் நல்லபடியாக தூங்குறாரு. காலங்கள் கடந்து போகுது, ஒரு சில நாட்கள் ஆகுது. இவருக்குள்ள ஒரு ஆழமான ஒரு எண்ணம் பதியுது, நாமே எல்லாரும் படிக்கிற மாதிரி ஒரு படிப்பை படிக்கணும், ஸோ நாமளும் இதே மாதிரியே போகலாம், நாமளும் வந்து இந்த மாதிரி பேய் ஓட்ட கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்வத்தின் மிகுதியின் காரணமாக அவங்க கிட்ட போய் கேட்குறாரு. அவங்களும் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு சில குறிப்பிட்ட ஆண்டுகள்லேயே, ஒரு வருடமோ அல்லது 1.5 வருஷத்துக்குள்ளாடியே அதில் கை தேர்ந்த நிபுணராக தன்னை அறியப்படுகிறார். அதில் வந்து ஃபுல்லாக தேர்ச்சி அடைகிறாரு. தேர்ச்சி அடைஞ்சோடனே என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவுக்கு வந்தோடனே தனக்குன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி ஒன்று ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணி இந்தியன் பாராநார்மல் அசோசியேட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை உருவாக்கி அதுக்கு தன்னை தலைவராக நியமிச்சுக்கிட்டு, உங்களுக்கு ஏதாவது ஒரு பாராநார்மல் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்தால் என்கிட்ட இமெயில் பண்ணுங்கள், இதெல்லாம் வந்து நம்ம ரெக்கார்டு பண்ணணும், இதெல்லாம் நம்ம பதிவு பண்ணணும், இதெல்லாம் நம்ம தெரியப்படுத்தணும், இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆதாரம் வேணும்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஆபத்தான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆவி நடமாட்டம் இருக்குதுன்னு கருதப்பட்ட இடங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக போயிருக்கிறாரு. தன்னுடைய க்ளூ மெம்பர்ஸை கூப்பிட்டு போயிருக்கிறாரு. அங்கே போய் வீடியோ பிடிச்சி அதை வந்து என்ன பண்ணுவார், யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவார். அதை வந்து தன்னுடைய வழக்கமாக வச்சுருந்துருக்கிறாரு. இன்றைக்கி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா போய் இது எடுக்கிறாங்க. ஆனால் 10 வருஷம் முன்னாடியே, ஒரு 12 வருஷம் முன்னாடியே போய் எடுத்து அதை ட்ரெண்டிங் ஆக்கி விட்டு அன்றைக்கி ஒரு மிகப்பெரிய பெரும்புகழோட வாழ்ந்தவர் தான் இந்த கௌரவ் திவாரி. இன்றைக்கெல்லாம் வருது இல்லைங்களா, இப்போ நம்ம எல்லாமே சொல்லி பார்க்கலாம் மெட்டல் டிடெக்டர்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோஸ்ட் டிடெக்டர், அதாவது பாராநார்மல் ஆக்டிவிட்டீஸ் ஏதோ வைப்ரேஷனு ரேடியேஷன் வந்துச்சுன்னா அந்த டிடெக்டர் வந்து ஒரு சவுண்டு கொடுக்கும். அதை வச்சு நம்ம இந்த இடத்துல ஏதோ ஒரு பேய் இருக்குதுன்னு சொல்லி நம்ம ஒரு முடிவுக்கு வரலான்ற மாதிரி இன்றைக்கெலாம் ஆன்லைன்லேயே கூட பொருட்கள்லாம் கிடைக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் 2012 அப்படிங்கிற காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஃபோனு எந்த வீட்லையுமே கிடையாது, கிடையவே கிடையாது. 2013 14க்கு அப்புறமேட்டு தான் எல்லார்ட்டையுமே அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் அப்படிங்கிற ஒரு கேஜெட்டை எல்லார்ட்டையும் முழுசாக வந்து சேர்ந்துச்சு. அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இதெல்லாம் செஞ்சுருக்கிறாரு. இப்படி அவர் போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது ராஜஸ்தான் உதய்பூர் கோட்டைக்கு ஒரு நாள் போயிட்டு வந்திருக்கிறாரு. அப்படி போயிட்டு வந்த வாட்டி அவர் வந்து பார்த்தீங்கன்னா, தனக்கு அவருக்கு ஒரு மனைவி இருக்குது. அவர் மனைவி இருக்கும்போது அவர் மனைவிட்ட சொல்கிறாரு, கடைசியாக அவர் குழு மெம்பர்ஸோட போயிட்டு வந்த இடம் அப்படிங்கிறது அதுதான். அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மனைவி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் பேய் ஓட்ட போகிறீங்க வரீங்கல்ல, அதனால் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும், ஒரு தாட் இருக்கும், அவ்வளோதான்ட்டு. சரின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. இன்னும் ஒரு சில நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் காலையில் ஒரு 11 மணிக்கு வந்து பாத்ரூமுக்கு 8 மணிக்கு எந்திரிச்சு வெளியில் வராரு. வந்துட்டு மனுஷன் தண்ணி ஊற்றிக்க போகிறாரு. தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு காலையில் 11 மணிக்கு போனவர் வெளியில் வரவே இல்லை. இவங்க கதவை உடச்சி போய் பார்த்தா அன்கான்சியஸாக ஒரு மயக்க நிலையில் இருக்கிறாரு. ஆஸ்பத்திரி எடுத்துகிட்டு போய் பார்த்தா அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி ஒரு டிடெக்ட் பண்ணுறாங்க டாக்டர்ஸ்லாம். ஓகே, இவர் வந்து இவ்வளோ பெரிய ஆள், பேய் ஓட்டுறதுல ஒரு புகழ் பெற்ற ஆள், இறந்து போயிட்டாருன்னு உடனே எல்லாருமே என்ன நினச்சிட்டாங்க, ஓகே இவரை பேய் அடிச்சிருச்சு, பேய் அடிச்சது இவர் செத்து போயிட்டாருன்னு ஒரு முடிவுக்கு வராங்க, ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் செத்ததுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இவங்க வந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க, இவர் பேய் தான் அடிச்சிருக்கும், பாராநார்மல் ஆக்டிவிட்டீஸ்லாம் இவர் தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தார், ஸோ இவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. இதுவே வந்து போலீஸ் வந்து அவரோட உடம்பு வந்து பிரேத பரிசோதனை செய்கிறாங்க. பிரேத பரிசோதனை செஞ்சதில் அவர் வந்து மூச்சு திணறி இறந்துருக்கிறாருன்னு சொல்லி ஒரு விஷயம் தெரிய வருது. இவங்க என்ன பேய் வந்து கழுத்தை நெரிச்சு கொன்றுச்சுன்னா சொல்ல முடியும், இல்லை பேய் மூக்கை பிடிச்சி கொண்டு பிடிச்சின்னு சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் யாராவது ஏற்றுக்குவாங்களா? உடனே போலீஸ்லாம் வந்து தீர விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. ப்ரெஸ் மீட் வச்சுட்டு போலீஸ் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா, கௌரவ் திவாரி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ட்ரெண்டிங்கான ஆள், ஒரு புகழ்பெற்ற ஆள். இவர் மரணத்துக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவருக்கும் இவர் பொண்டாட்டிக்கும் ரொம்ப நாளாகவே சண்டை இருந்துச்சு. என்ன சண்டைனா, இவர் இந்த பேய் ஓட்டுற வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் அந்த அளவுக்கு வருமானம் இல்லை, குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு வந்து போதிய அளவுக்கு வருமானம் இல்லை. ஸோ அவங்க கணவன் மனைவிக்குள்ளாடி ரொம்ப நாளாகவே வந்து ஒரு இழுபறி, ஒரு சண்டையாகவே இருந்துச்சு, ஒரு முன்விரோத போக்காகவே இருந்துச்சு. அவங்க மனைவி வந்து எவ்வளவோ முறை இந்த பேய் ஓட்டுறதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் வேறு வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து பேய் ஓட்டுறதை விடமாட்டேன்னு இருக்கிறாரு. ஒரு காலகட்டங்களில் இவங்களுக்குள்ளாடி வந்து ப்ரெஷர் அதிகமாகி மன அழுத்தத்தின் காரணமாக இவர் வந்து மனைவியுடைய சேரீயில் வந்து கழுத்தை நெரிச்சு தன்னைத்தானே தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு, சுருக்கு போட்டுக்கிட்டாரு, தூக்கு போட்டுக்கிட்டாருன்னு சொல்லி கேஸை ஃபைலை மூடி இருக்கிறாங்க. அதாவது 2 ஆப்ஷன் சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, இவர் வந்து கழுத்தில் சுருக்கு போடுறதுக்கான அடையாளம் எதுவுமே கிடையாது, மூச்சு திணறி தான் இது பண்ணியிருக்கிறாரு. ஸோ இவர் லைட்டாக இறுக்கி இருக்கணும், அதில் இறந்துருக்கணும்னு சொல்லி ஒன்று வைக்கிறாங்க. ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து மூச்சு திணறி இறந்துருக்கிறாருல்ல, அதுக்கு என்ன காரணமாக இருக்கிறாங்கன்னா, என்ன காரணமாக இருக்கலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்லாம் பாத்ரூம் சத்தம்னா ஒரு சில நபர்களுக்கு பாத்ரூம்னு இல்லை, பொதுவாகவே காற்று அழுத்தம் காற்றோட்டம் கம்மியாக இருந்தால் மூச்சு திணறுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விசிறுவாங்க. அதாவது சுவாசப்பாதை கோளாறு மாதிரி இவருக்கு ஏதோ ஒரு சுவாசப்பாதை கோளாறு கூட இருந்திருக்கலாம். அந்த இடத்துல வந்து கதவை லாக் பண்ண உடனே அந்த டைமில் வந்து லோ ப்ரெஷரான கூட மயக்கம் மாதிரி வரும். அப்போ வந்து மூச்சு விட முடியாமல் இருந்திருக்கலாம். அதோடைய அட்வான்ஸ் லெவல் தான் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு இறந்து போகிறது, மூச்சு விட முடியாமல் அப்படி கூட நடந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே அவருடைய மரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு மர்மமான ஒரு விஷயமாவே இருக்குது. கௌரவ் திவாரி யூடியூப் ஃபேமஸ் ஆகிறதுக்கு முன்னாடி யூடியூப்னா என்னன்னு கேட்ட காலத்திலே கொடி கட்டி பறந்த மனுஷன். இன்னைக்கு அவர் இருந்திருந்தாருன்னா மிஸ்டர் பீஸ்ட் மாதிரி அவரும் மிகப்பெரிய ஆளாக இருந்திருப்பார். விதி வலியது.